Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket IPL resume போதில் சனிக்கிழமையிலேருந்து பேசலாம்னா எப்படி? எஸ், நடுவில் கொஞ்சம் கேப் ஆச்சு, உங்களுக்கு தெரியும் என்ன ரீசன்னு. நவர்தலஸ் ஒரு தடவை 9 நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. மே 25 நடக்க வேண்டிய ஃபைனல் ஜூன் 3 நடக்க போகுது. இதனால் நிறைய ப்ராஸ் அண்ட் கான்ஸ், என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ன்னு நிறைய அலசியாச்சு ஆல்ரெடி. நானே நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஆஸ்திரேலியன்ஸ் இங்கிலாந்து பிளேயர்லாம் அவ்வளோ நம்ம ரிலே பண்ண முடியாது, லாஸ்ட் மூமெண்ட்டில் வரமாட்டேன்ருவாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வெஸ்ட் இண்டீஸ் டூலாக இருக்குது. நிறைய பேர் சொன்னீங்க, அப்படிலாம் இல்லை சார், வெஸ்ட் இண்டீஸ் டீமில் இவர் T20யில் இல்லை, பட்லர் இல்லை, வில் ஜாக்ஸ்லாம் இல்லை, அதனால் கண்டிப்பாக வருவாங்கன்னு. வரட்டும். ஆனால் இவங்களுக்கு பொதுவாகவே எனக்கு ஒரு தியரி உண்டு, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வாட்டியும் சொல்லிட்டேன் நான். அவங்க லாஸ்ட் மூமெண்ட்டில் இது விடுங்க, இது எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷன், இது வந்து அன்ஃபோர்சின் சர்க்கம்ஸ்டன்ஸ். பொதுவாகவே அவங்க வந்து I don't feel like coming, Ashes concentrate பண்ண போகிறேன், ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, ஜிம்மில் எனக்கு ஒர்க் அவுட் இருக்குது, மூடு இல்லை, இப்படி சொல்லிட்டு லாஸ்ட் மூமெண்ட்டில் வரமாட்டாங்க. அப்போ யாரும் 2-3 லீக் தான், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. இப்போ என்ன உலகம் ஃபுல்லாக லீக் இருக்குது, 10 லீக் இருக்குது, எங்கே வேணால் போயிடுவாங்க. ஏன்னா இப்போ தான் பிசிசிஐ ஒரு ரூல் போட்டிருக்கு, கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணுறவங்க without any proper reason, injury இல்லாமல் நெக்ஸ்ட் 2 வருஷத்துக்கு மினி ஆப்ஷன் வர முடியாது. அதுபடி பார்த்தா ஹாரி ப்ரூக் வர முடியாது. அந்த ஹாரி ப்ரூக் தான் இங்கிலாந்துக்கே கேப்டன் அவர். ஆமாம். ஆனால் இந்த சுச்சுவேஷன் நிறைய பேர் கேட்டீங்க, இது டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன். இது வந்து மிடில் ஆஃப் the இது நம்மளே தான் எல்லாரையும் வெளில அமிச்சோம். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்காது, வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. CSK மோசமான சீசன்னா இதுதான் வாழ்க்கையிலேயே. ஆமாம், நான் பார்த்தது சரி, அவங்க விளையாண்டது சரி. 3 வின்னு, 12 மேட்ச்சில் 9 லாஸு, 6 பாயிண்ட்டு. இதில் பெரிய ஐரனி என்ன, 5 லாஸு கண்டினியூஸாக சென்னையில் ஹோம் கிரவுண்டு சேப்பாக்கு நம்மளோட கோட்டை வந்து போட்டாங்க ஓட்டை. யார்? RCB, Delhi Capitals, KKR, SRH, Punjab Kings. இஷ்டத்துக்கும் வந்து எப்போ ஸ்கோர் பண்ணுமா ஜெயிக்குமா ஒன்று போன நேரம் சேப்பாக்கு வந்துடு, அப்படி ஆயிடுச்சு அது. ஆமாம், இன்ஜூர் வேறு ஆகிட்டார் ருத்ராஜ் கைக்வாடு, ஏகப்பட்ட திடீர்னு 5 மேட்ச் இல்லாத சாம் கரனுக்கு டமால்னு தூக்கின்னு வந்து நம்பர் 3ல் அமுச்சிட்டிங்க பிரையன் லாரா மாதிரி லெஃப்ட் ஹேண்டர்னு. பர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே இல்லை. இப்போ அவர் வரமாட்டேன்ட்டார். ஆமாம், is not coming. அவர் வரல, ஓவர்டன் வரல. ரீசன் இருக்குது, ஏன்னா பிளே ஆஃப் சான்ஸ் இல்லை, ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் பாக்கி இருக்குது. CSK வர்சஸ் ராஜஸ்தான் ராயல் மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை டெல்லியில். அடுத்த match CSK versus Gujarat Titans May 25 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 3:30 மணிக்கு வெயிலில் அகமதாபாத்தில் வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஆனால் நான் வரலன்ட்டாங்க அவங்க டக்குன்னு. இது வந்து இந்த இன்ஃபர்மேஷன் யார் கொடுத்தாங்கன்னா என்னோடய ஒப்பீனியன் இல்லை, அது England cricket and Wales board இருக்காங்க, ECB, அவங்க தான் அந்த டிசைட் பண்ணுறது. அதில் ஒரு ஹை ரேங்க் ஆஃபீஷியல் சொன்னாங்கன்னு நியூஸ் பேப்பர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, Buttler, Will Jacks, Liam Livingstone, Jacob Bethell, இவங்க 4 பேரும் வராங்க. ஒன்று RCB மும்பைலாம் ஜாலியாக? நோ, கொஞ்சம் தான் jolly. I tell you why. League match வரைக்கும் தான் அவங்க இருப்பாங்க. 27ஆம் தேதியோட லீக் மேட்ச் முடியுது. பிளே ஆஃப்லாம் நமக்கு அதுக்கப்புறம் தான். ஆனால் இப்போ இந்த சொன்னல இந்த player Buttler, Will Jacks, Liam Livingstone, Jacob பேத்தல்லாம் ஒன் டே இன்டர்நேஷனல் இருக்காங்க. England versus West Indies one day international இருக்குது. மே 29, ஜூன் 1, ஜூன் 3. ஜூன் 3 தான் ஃபைனல். பிளே ஆஃபில் வர 23. அதனால் பிளே ஆஃபில் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அவங்க திரும்பி போயிடுவாங்க. ஆல்ரெடி சொல்லிட்டாங்க அவங்க லீக் முடிச்சுட்டு கிளம்பி வான்னு. அப்போ வந்துட்டு இருக்காங்க அவங்க ரிட்டர்ன். வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். எல்லாம் துபாயில் வர வச்சிட்டாங்க அவங்கள. ரசல் இவங்களாம், பவால், சுனில் நாராயணன்லாம் இங்கே கிளம்பி வந்துடு இப்படின்னு. பாப்பா என்ன ஆகுது போக போகன்னு. பட் csk பொறுத்தவரை Jamie Overton, Sam Curran they will not return கிளியராகவே சொல்லிட்டாங்க. ஆமாம், ஏன்னா போர்டு என்ன சொல்லிச்சுன்னா பிளேயர்கிட்ட விட்டாங்க, போகிறது போகாத இஷ்டம் நீ போ அப்படின்னு. ஆனால் இன்டர்நேஷ்னல் மேட்ச் கூட மரியாதை வந்துட்டுன்ற மாதிரி தான். They said we are not coming. Okay, I can accept that. ஏன்னா குவாலிஃபைங் சான்ஸ் இல்லை, வந்து என்ன பண்ண போகிறாங்க விட்ருங்க. அட்லீஸ்ட் இப்போயான நம்ம ஆண்ட்ரூ சித்தார்த் முகத்தை பார்க்கலாம் நம்பர் 3ல். இங்கிலாந்து அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸில் ஜோஃப்ரா ஆர்ச்சரும் வரல. ராஜஸ்தான் ராயல் என்ன சொல்றதுன்னா, அவர் ஒரு இன்ஜுரி அது பெருசாகிடும், அதனால் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவர் வரேன்னு தான் சொன்னார், நாங்கள் தான் வர வேணாம், இன்ஜுரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, அடுத்த சீசன் பார்த்துக்கலாம் சொன்னால், அதனால் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்களா. இப்போ இங்கிலாந்து டீமில் எடுத்திருக்காங்க அவர் ஆர்ச்சரை. எதை நான் நம்பணும்? இங்கிலாந்து வர்சஸ் வெண்டீஸ் 3 ஒன் டேல ஆர்ச்சர் இருக்கார். Jofra Archer, Bethell, Buttler, Will Jacks, Overton இவங்க எல்லாமே இருக்காங்க அதில். எனிவே யார் என்ன சொன்னா என்ன, ஃபேக்ட் is fact. எப்படியாவது முடிச்சு விடுங்கப்பா அந்த லீகை. யார் திருஷ்டி போட்டுச்சோ தெரில, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அண்ட் இதில் வர நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க, இல்லை சார் அவர் வந்துடுவார், அவர் ஒன் டேல இல்லை, அவர் T20ல இல்லை, அந்த பிளேயர் வந்தார், என்ன தெரியும் அப்படி இப்படின்னு சொன்ன அதே லாஜிக் தான். எக்ஸாம்பிளோட என்ன சொல்கிறேன், ஆரன் பிச் ஆகட்டும், பென் ஸ்டோக்ஸ் ஆகட்டும், ஜேசன் ராய், இப்போ ரீசெண்டாக வந்து ஹாரி ப்ரோக்கு, நிறைய மிச்சல் ஸ்டாருக்கு நிறைய வாட்டி வரமாட்டேன்ட்டார், அலெக்ஸ் ஹேல்ஸ்லாம் லாஸ்ட் மூமெண்ட்டில். ஸோ அதனால் இப்போவும் கொஞ்சம் கண்ணு யோசிப்பாங்க இல்லையா. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களுக்கு வேறு அண்டர் கிரிக்கெட் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் இன்னொரு கூத்து, யூஏ லீக் இருக்குல்ல, அது எப்போதுமே ஜனவரியில் தான் நடத்துவாங்க. அதில் தான் மோயின் அலிலாம் கேப்டன் ஒரு டீமுக்கு. மும்பை இந்தியன்ஸுக்கு டீம் இருக்காங்க, பேர் ஞாபகம் இல்லை, எம்ஐ எமிரேட்ஸ்னு நினைக்கிறேன். ஜனவரியில் ஆக்குவாங்களா? இப்போ என்ன சொல்லிட்டாங்க அவங்க திடீர்னு, ஜனவரியில் அநேகமாக யாராவது ஐபிஎல் கிபிஎல் அப்படி இப்படி போஸ்ட்போன் பண்ண வாய்ப்பு இருக்குது. December national day, December 2 independence கிடச்சது யூஏக்கு, அந்த நாளில் வச்சிடலாம் அப்படின்னு டிசம்பர் 2க்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம லீக் முதல்ல முடிச்சிடுவோம், பாக்கிலாம் அப்புறம் வரட்டும் அடுத்த சீசன் லீக். இவ்வளோக்கு 4வது டோர்னமெண்ட் தான் அது, 4வது சீசன் உங்களுக்கு. கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, வேர்ல்டு கப் வருது T20, அதனால நாங்கள் சீக்கிரம் வைக்கிறோம். எனிவே இப்போ நிறைய லீக் இருக்கனால பிளேயர் நீ எடுத்தாடி எடுக்காமல் போனால் எங்கேயாவது போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் பிளேயர்ஸை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பா என்ன ஆகுதுன்னு ஹை ரேங்க் அஃபிஷியல்ஸ்லாம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. பாப்பா ஃபிலிப் சால்ட்டு டவுட்ஃபுல்ன்ட்டார். நிறைய பேர் சொன்னீங்க அவர் எந்த டீம்லேயும் வேறு இல்லை வெஸ்ட் இண்டீஸ் ஸ்குவாட்லலாம், but is at I'm doubtful. பாப்போம் வந்தால் நல்லா தான். நோ கிளாரிட்டின்னு இருக்காங்க. There is no clear message about him. பார்க்கலாம். நம்ம csk 2 மேட்ச் இருக்குது, 3 வின்னு 5 வின்னாலும் பண்ணுறாங்களான்னு போக போக பார்ப்போம். இவங்களோட ப்ரிவியூவில் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன், டைம் இருக்கணும் நமக்கு. நிறைய வீடியோ நான் இன்னும் சேனலில் போட்டிருக்கேன், பாலா ஸ்பீக்ஸில் கோயம்புத்தூர் பற்றிலாம். பார்க்காதவங்க பார்த்துட்டு பிடிக்கலன்னு பரவாயில்ல, எனக்கு பார்த்துட்டு போய் லைக் போட்டுவிடுங்க. ரைட், நரேந்திர கொண்டால என்னாச்சு?
ஐபிஎல் தான் ஓடிட்டுருக்கு. பிகேஎல் ஆக்ஷன் எப்போ, இதை பற்றிலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அர்ஜுன் ஜெய்ஸ்வால் வருவாரா, அதை பற்றி வீடியோ வாங்கிட்டு நிறைய பேர் திட்டு வர வாங்கிட்டேன். அந்த வீடியோவும் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமை பார்த்துக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.